அனைவருக்கும் வணக்கம். நாம் பிறந்த நேரம், நாள், ராசி போன்றவை நம் ஒவ்வொருவரது வாழ்க்கையையும் மாற்றி அமைக்கிறது. அதில் சிலர் வெற்றியை எளிதாகவும் சிலர் மிகவும் கடுமையாக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கும். ஆனால் நம்முடைய புனித நூல்கள் ஒருவரது பெயர், புகழ், செல்வம் போன்றவை மேம்பட ஒருவர் திங்கள் முதல் ஞாயிறு வரை செய்ய வேண்டிய சில எளிய செயல்களை பற்றி ஒரு சில ரகசியங்களை பரிகாரமாக கூறியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமையன்று ஒருவர் வெற்றிலை போட்டாலோ அல்லது வெளியே செல்லும் போது ஒரு வெற்றிலையை பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு செல்வதோ மிகவும் நல்லது. இப்படி ஒருவர் ஞாயிற்றுக்கிழமையன்று செய்தால் அன்று மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளும் சாதகமாக அமையும். வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை எப்போதும் சிறப்பாக இருக்க வீட்டின் நுழைவாயிலை பார்த்தவாறு ஒரு கண்ணாடியை வைத்து வெளியே செல்லும் போது அந்த கண்ணாடியில் முகத்தை பார்த்துவிட்டு செல்லுங்கள். குறிப்பாக இப்படி கண்ணாடி வைக்கும் போது அது நீள்வட்ட வடிவில் இருந்தால் இன்னும் நல்லது. செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கு உகந்த நாளாக அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்நாளில் அனுமன் மந்திரங்களை காலையில் எழுந்ததும் காலை உணவு உண்பதற்கு முன் சொல்வது நல்லது. மேலும் இந்நாளில் வெளியே செல்லும் முன்னாக வாயில் சர்க்கரை அல்லது வெல்லம் சிறிதை சாப்பிட்டு செல்லுங்கள். இதனால் அனைத்தும் நன்மையாகவே அமையும். புதன்கிழமைகளில் முக்கியமான வேலையை செய்யும் முன் சிறிது புதினா, கொத்தமல்லி போன்றவற்றை சாப்பிட மறக்காதீர்கள். மத ரீதியில் புதன்கிழமைகளில் இப்படி செய்வதன் மூலம் அன்றைய நாளில் ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம். வியாழக்கிழமைகளில் வீட்டை விட்டு வெளியே செல்லும் முன் சிறிது ஜீரகம் அல்லது கடுகை வாயில் போட்டு செல்லுங்கள். அதற்காக அதனை மென்று விழுங்க வேண்டும் என்று அவசியமில்லை. வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது இவற்றை வாயில் போட்டுக் கொள்வதன் மூலம் அன்றைய நாளில் நல்லதே நடக்கும். வெள்ளிக்கிழமைகளில் எந்த ஒரு முக்கிய பணியில் ஈடுபடும் முன்பும் தயிரை சிறிது சாப்பிடுவதால் அன்று நாம் நினைக்கும் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். இஞ்சியை பச்சையாக சாப்பிடுவதால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் சனிக்கிழமைகளில் இஞ்சியில் ஒரு துண்டை நெய்யில் நனைத்து சாப்பிடுவதன் மூலம் அதிர்ஷ்டம் தேடி வரும். எனவே சனிக்கிழமைகளில் இச்செயலை செய்து அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொள்ளுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.